இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் விரக்தியினால் சூழப்பட்டிருக்கிறார்கள். இந்த விரக்தி ஒரு மனிதனை சின்னாபின்னமாக்கிவிடும், அவனுடைய வாழ்க்கையை சீரழித்து விடும். தான் எதிர்பார்த்த காரியம் நடக்கவில்லை என்றாலோ, இல்லை தனக்கு ஒரு நன்மை நடக்கவில்லை என்றாலோ விரக்தி அடைந்து விடுகிறான் மனிதன். ஆனால் வேதம் நமக்கு தெளிவாய் ஒன்றை சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவன் அப்படியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். விரக்தி ஒரு மனிதனை தற்கொலைக்கு நேராய் தூண்டுகிறது. தற்கொலை பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. தற்கொலை நம்முடைய வாழ்க்கைக்கு முடிவல்ல. தற்கொலை நம்முடைய வாழ்க்கையை மாற்றாது. தற்கொலை மிகுந்த வேதனைக்குள்ளாக்குகிறது. ஆகவே நீங்கள் தற்கொலை முடிவை எடுக்காதிருங்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காகத்தான் தன்னை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுத்தார். உங்கள் விரக்தியை மாற்றுவார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் விரக்தி வெகு சீக்கிரத்திலே மாறும். விரக்தியினால் மிகுந்த வேதனையோடும் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் யாராக இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டிற்கு சென்று தனி அறையிலே சென்று கதவை பூட்டிக் கொண்டு, ஆண்டவராகிய இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விரக்தி இருக்கிறது, இதை மாற்றும், இயேசுவின் நாமத்தில் இந்த விரக்தி மாறட்டும் என்று ஜெபியுங்கள். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர் உங்கள் விரக்தியை மாற்றுவார். விரக்திக்கு காரணமான சூழலை மாற்றுவார். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்தை குறித்தோ, இல்லாவிட்டால் உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதியை குறித்தோ, இல்லாவிட்டால் ஏதோ ஒரு காரியத்தை குறித்தோ விரக்தியோடு படிக்க முடியவில்லை, எனக்கு மண்டையில ஏறலை ஒன்றும் சொல்லி விரக்தியோடு இருக்கிறீர்களா? எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்திலே தகப்பனிடத்திலே ஒரு பிள்ளை சொல்லுவது போல சொல்லுங்கள். கர்த்தர் தகப்பனாயிருந்து உங்கள் வாழ்க்கையில் என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ, எந்த விரக்தியை மாற்ற வேண்டுமோ, எந்த விரக்தியின் சூழலை தூக்கி எறிய வேண்டுமோ தூக்கி எறிவார். ஒருவேளை நான் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, எனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி யோசித்துக் கொண்டு விரக்தியோடு இருக்கிறீர்களோ, கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்கள் சூழலை மாற்றுவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தேவனுடைய சமூகத்தில் சென்று ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையை தருவார், விரக்தியை மாற்றுவார். தயவு செய்து தற்கொலை ஒரு முடிவல்ல. தற்கொலை ஒரு மிகுந்த வேதனையானது. நீங்கள் தற்கொலை செய்யக்கூடாது, அது பாவம். ஆகவே ஆண்டவர் சமூகத்தில் சென்று சூழலை சொல்லுங்கள், சூழ்நிலைகளை மாற்றுவார்.